SASTI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பல பேரோட கேள்வியும் வாஸ்து சம்பந்தமா தான் இருக்கு. அதனால வாஸ்து சம்பந்தமான பல கேள்விகளோட அக்ஷய வாஸ்து நிபுணரான டாக்டர் ஸ்ரீ குரு மகம் சத்யநாராயணன் அவர்களிடம் வாஸ்து சம்பந்தமான பல கேள்விகளுக்கான விடையை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
மீண்டும் இந்த நிகழ்ச்சியில வந்து உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு சார். இப்போ வீட்டில் இருக்கிறாங்க, வீடு கட்டி முடிச்சிட்டோம். இப்போ அவங்களுக்கு பல சந்தேகங்கள் இருக்கு. வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணி வாஸ்துல எப்படி அவங்களோட வீட்டில் வந்து நிம்மதியும் பாசிட்டிவ் வைப்ரேஷனும் கொண்டு வருது சார்?
இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அக்ஷய வாஸ்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மாற்றி அமைக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, எந்த வீடாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இடத்த வந்து சுத்தமாக வச்சுக்கணும். எந்தெந்த இடத்துல எந்தெந்த பொருளை வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நம்ம சொல்லணும். இப்போ முக்கியமாக அந்த வடகிழக்கு மூலைன்னு சொல்லப்படுகின்ற இந்த இடத்துல வந்து சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஏன் சுத்தமாக வச்சுக்கணும் சார்? அந்த இடம்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாஸ்து புருஷனுடைய சுவாசம்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வாஸ்து புருஷனுடைய கண்ணு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஜன்னலும் அதே மாதிரி வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஜன்னலும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கண்கள்னு சொல்லலாம். அதனால் அந்த பகுதியை வந்து முக்கியமாக சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். வடகிழக்கு மூலைன்றது குருவினுடைய இடம். நம்ம வாசலில் அந்த செருப்பை விட்டுட்டு உள்ளே வருவோம். ஓகேங்களா? அந்த அந்த செருப்பை கூட வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ண மாதிரி ஒரு அல ஷெல்ஃபில் உங்கள் செருப்பை விட்டுட்டு உள்ளே வரணும். இந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கரெக்டாக கடைபிடிங்க. அதே மாதிரி இந்த வடகிழக்கு மூலைன்னு சொல்லப்படுகின்ற இந்த குரு பகவானுடைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில், மண் பாத்திரமாக இருந்தாலும் சரி, இந்த மண் பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி அங்கே வந்து மஞ்சள் பூ, ஏன்னா குரு பகவானுடைய இடம்ன்றதுனால இந்த மஞ்சள் பூவை வந்து பார்த்திங்கன்னா அது மேலே நீங்கள் வச்சிங்க அப்படின்னு சொன்னாவே அந்த நீர் தத்துவம் அதுவே நல்ல வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்குமான்னா கண்டிப்பாக கொடுக்கும். சரி சார், இதுக்கப்புறம் வந்து இந்த பொருள் ஈட்டுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஃபிங் புத்தா அந்த மாதிரி இருக்கு இல்லையா? இந்த லாஃபிங் புத்தான்றது என்ன? இன்றைக்கி லா லாஃபிங் புத்தான்னு நம்ம சொல்கிறோம். ஆக்சுவலாக இது நம்ம ஊர் செட்டியார் பொம்மை. நீங்கள் பழைய காலத்தில் செட்டியார் பொம்மை வந்து பார்த்தீங்கன்னா குபேரர் குபேரர் தான் செட்டியாராக மாறுகிறார். ஓகேங்களா? அந்த குபேரர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் வைக்க வேண்டும். அதே மாதிரி கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அது வந்து அக்னி மூலை. ஓகேங்களா? அந்த அக்னி மூலையில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும்.
உங்களுக்கு தேவையில்லாத பொருட்கள் ஏதாவது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு தூக்கி வெளியில் போடுங்க. ஆறு மாதத்திற்கு மேலே ஒரு பொருளை யூஸ் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு தேவையில்லைன்னு அர்த்தம். அதுவும் முக்கியமாக இந்த அக்னி மூலைன்னு சொல்லப்படுகிற அந்த கிச்சன் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா துருப்பிடித்த வந்து எந்த விதமான பொருட்களையும் தயவு செய்து வச்சுக்காதீங்க. இது எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய தன்மை யாருக்கு, அந்த யார் சமைக்கிறாங்களோ பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜியை அதிகமாக கொடுக்கும். ஓகேங்களா? அது இல்லாமல் அவள் உடல்நிலை ரீதியாக பாதிப்பை கொடுக்கக்கூடிய தன்மை அந்த துருப்பிடித்த இரும்புக்கு இருக்கிறது.
ஓகே சார், இது எல்லாருக்குமே உண்மையிலே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்மஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஹாலை தான் நம்ம வந்து பிரம்மஸ்தானம்னு சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல என்ன மாதிரியான பொருள் வைக்கலாம், வைக்கக்கூடாது சார்?
இப்போ முக்கியமாக நீங்கள் பிரம்மஸ்தானம்னா ஹால் மட்டும்தான் கிடையாது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆதி காலத்தில் வந்து முற்றம்னு சொல்லுவோம், அதுதான் பிரம்மஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இடம். இந்த இடத்த வந்து எந்த பொருளையும் டம்ப் பண்ணக்கூடாது. இந்த பிரம்மஸ்தானத்தை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் பரன் போட்டுருவாங்க. இந்த பரனில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஐட்டம்லாம் தூக்கி மேலே போடுவாங்க. உங்களால் முடிந்தால் நீங்கள் வீடு கட்டணும்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பிரம்மஸ்தானத்தில் பிரம்மஸ்தானம்ன்ற ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த ஹாலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டுக்கு ரெண்டு, ஓகேங்களா, ஹைட்டு தூக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த சீலிங், அந்த சீலிங்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டு தூக்கிட்டு அதுக்கு மேலே கண்ணாடி போட்டு வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி போடுகின்ற விஷயமும் கொஞ்சம் காற்று உள்ளே வர மாதிரி நீங்கள் கண்ணாடி தன்மையை பொருத்தி கொள்ளலாமான்னா கண்டிப்பாக பொருத்தி கொள்ளலாம். நீங்கள் அதை போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாவே காற்றும் உள்ளே வரும், வெளிச்சமும் உள்ளே வரும். பிரம்மஸ்தானம் இங்கே மட்டும்தான் பிரம்மஸ்தானம்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. பிரம்மஸ்தானம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு சுற்றி இருக்கிறது இல்லையா, வீடு நம்ம சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு சுற்றி வந்து காற்றோட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையே நம்ம கிரியேட் பண்ணணும். அப்போ என்ன, அந்த காற்றோட்டம் சம்பந்தப்பட்ட விஷயமும் சரி, இந்த வெளிச்சம் சம்பந்தப்பட்ட விஷயமும் சரி, அந்த ஹாலுக்கு வரணும். அதுதான் பிரம்மஸ்தானத்தினுடைய தத்துவமே. அதுதான்.
இப்போ அடுத்த ஒரு நேயர் என்ன மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இப்போ தெற்கு பார்த்த வாசல் வீட்டில் நாங்கள் இருக்கோம், இப்போ நாங்கள் என்ன பண்ணி அதை வந்து சரி பண்ணிக்கலாம், வாஸ்து பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் கிழக்கு பக்கமாக தான் இருக்கணும், எல்லாரும் வடக்கு பக்கமாக தான் இருக்கணும் அப்படின்னு நிறைய ஒரு மைண்ட் செட் ஒன்று கிரியேட் ஆயிருக்கு. அப்போ தெற்கு பக்கம் இருக்கவே கூடாதா, மேற்கு பக்கம் இருக்கவே கூடாதா? உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தன்மையை தான் இங்கே வந்து வீட்டினுடைய வாசலாக பொருத்தமாக வரும். தெற்கு பக்கமாக இருப்பது பெரிய குற்றம்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. யாரெல்லாம் தெற்கு பக்கம் இருக்கிறா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க, மிலிட்ரியில் இருக்காங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி நிகழ்வுகளில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்டு இருக்காங்க, ஓகேங்க, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியே வச்சுருப்பாங்க, ஓகேங்களா? இவன்லாம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உயர்ந்த நிலைக்கு போகக்கூடியவர்கள் எல்லாமே தெற்கு வாசல் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் தெற்கு வாசல் உள்ள நுழைறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எங்கெங்கே எது எது இருக்கணுமோ அங்கங்கே அந்தந்த இடத்துல இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி அமைச்சிக்கிட்டாவே நமக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈஸியாகவே பிக்கப் ஆகிடும்னு சொல்லலாம்.
சமீபத்தில் பயங்கரமாக ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. அது நிலக்காலுக்கு மேலே வந்து கண்ணாடி மாட்டுறது, கண்ணாடி மாட்டிட்டு உள்ளே வர்றது ரொம்ப நல்லது. முன்னாடிலாம் படிகாரம் மாட்டிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து கண்ணாடி மாட்டினா அந்த கண் திருஷ்டி போகும் இப்படிலாம் நம்புறாங்க. இதோட உண்மைத்தன்மை என்ன சார்? இது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறு இருக்குது? அதில்
கண்ணாடி வந்து இந்த வாசலுக்கு மேலே மாட்டலாமான்னா மாட்டக்கூடாது. எப்போவுமே உள்ள நுழையும் போது மேற்கு சுவரில் கண்ணாடி பதித்து அதை வந்து கிழக்கு நோக்கி பார்வையாக இரு இருந்தது அப்படின்னு சொன்னால் யாரெல்லாம் உள்ள நுழையிறாங்களோ அவங்களுடைய கண் படக்கூடாது அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய எண்ணங்கள் அவங்களுக்கே ப்ரொஜெக்ட் பண்ணி காமிக்கிறது தான் இந்த கண்ணாடி.
கிச்சனில் வந்து வாஸ்து சரியில்லைன்னா முக்கியமாக அந்த கிச்சனில் சமையல் பண்ணுற பெண்களுக்கு தான் பாதிப்பு அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த கிச்சனில் ஸ்டவ் எங்கே வைக்கணும், எந்த பொருட்கள் எந்த இடத்துல இருந்தால், ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் பெண்கள் வந்து அந்த கிச்சனில் தான் இருக்கிறாங்க. கிச்சனில் எந்த மாதிரியான மாற்றங்களை பண்ணால் ஸோ வீட்டுக்கு வந்து நன்மை கிடைக்கும்?
இப்போ வந்து மாடுலர் கிச்சன்னு ஒரு பெரிய ட்ரெண்ட் வந்துட்டு இருக்கு. இந்த மாடுலர் கிச்சன் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனில் கிழக்கு பக்கமாக பார்த்து சமைக்கிறாங்க. தென்கிழக்கு மூலையில் கிச்சன் இருக்கணும். கிழக்கு பக்கமாக பார்த்து சமைக்கும்போது மேலே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாடுலர் கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப் எல்லாமே ஒரே திசையிலே கிழக்கு பக்கமே பார்த்து அடிச்சிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு வைக்கலாமா? வைக்கக்கூடாது. கிச்சன் மேடை அதுக்கு கீழே நீங்கள் பாத்திரம்லாம் வச்சுக்கிறீங்க, அது வச்சுக்கலாம். மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் நீங்கள் அந்த ஷெல்ஃபை வந்து அமைத்து கொள்ளலாம். அந்த கிச்சனில் இருக்கிற அடுப்பு இருக்கு இல்லைங்களா, அது கிச்சன் இருக்கக்கூடிய திசையில் கிழக்கு பக்கமாக தென்கிழக்கு ஓரமாக அந்த அந்த ஸ்டவ் வந்து இருக்கலாமா? இருக்கலாம். அதே மாதிரி சிங்க் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிங்க் வந்து நீங்கள் வந்து கிச்சனுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்க் வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கணும். கிச்சனில் வடக்கு வடகிழக்கு மூலையில் அந்த சிங்க் அமைத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மையாக இருக்கும். அதே மாதிரி பழைய பொருட்கள்லாம் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. பழைய பாத்திரங்கள், எங்களுடைய பாட்டி காலத்து பாத்திரங்கள்லாம் நான் யூஸ் பண்ணுறேன், எங்களுடைய தாத்தாவுடைய நினைவாக இதை நான் வைத்துக் கொள்கிறேன். அந்த மாதிரிலாம் வைக்கவே வைக்காதீங்க. உங்களுக்கு பயன்படலைன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதா? இல்லை சார் பெரிய பித்தளை பாத்திரம் வச்சுருக்கேன் சார், எங்கள் தாத்தா காலம் சார், எங்கள் பாட்டி காலம், அது தயவு செய்து வச்சுக்காதீங்க. ஃபஸ்ட்டு எடுத்துன்னு போயிட்டு அதை போட்டுருங்க. அந்த மாதிரி பழைய பொருட்களை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய எனர்ஜி அதுலேயே இருக்கும். இதெல்லாமே வந்து பழைய பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே யார் இருக்காங்களோ அந்த பெண்ணுக்கு கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கும். அதனால் அந்த பொருட்களை தயவு செய்து வச்சுக்காதீங்க.
எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாஸ்து வந்து ரொம்பவே பிரபலமான ஒன்றா இருக்குது. இது படித்தவர்கள் எல்லாருமே வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து. அது நம்ம நாட்டில் இல்லை, வெளிநாட்டிலுமே வந்து வாஸ்து வந்து ரொம்ப பிலீவ் பண்ணுறாங்க. அதுக்காக தான் சைனீஸ் பெல், லாஃபிங் புத்தா அது இதுன்னு இருக்குது. இப்போ பொதுவாக நம்மளுடைய பாரம்பரியப்படி நம்மளுடைய வாஸ்துப்படி வீட்டில் என்ன மாதிரியான வாஸ்து பொருட்கள்லாம் வைக்கலாம் சார்?
முக்கியமாகமா நீங்கள் இந்த சைனீஸ் பெல்லுன்னு சொல்கிறீங்கள, இந்த சைனீஸ் பெல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை எந்த பகுதியில் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹாலில் வந்து அதை வைக்கலாம். முக்கியமாக மேற்கு பக்கமாக வீட்டினுடைய மத்திய பகுதியில் மேற்கு பக்கமாக ஓரமாக அந்த சைனீஸ் பெல்லை வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து நெகட்டிவ் வைப்ரேஷனை வந்து பார்த்தீங்கன்னா போக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். ரெண்டாவது லாஃபிங் புத்தா சொன்னோம், அது வடக்கு பக்கமாக இருக்கிற மாதிரி வைக்க வேண்டிய விஷயம். அந்த லாஃபிங் புத்தா சம்மந்தப்பட்ட விஷயத்தை வச்சுக்கலாமான்னா தாராளமாக வச்சுக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால் கிளாக் மாட்டுவாங்க. தேவையில்லாத வால் கிளாக்கு எல்லாமே எல்லா ரூம்லேயும் வால் கிளாக் மாட்டுறது, இதெல்லாம் தயவு செய்து வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. நீங்கள் ஏதாவது வால் கிளாக் மாட்டணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மேற்கு பகுதியில் ஹாலிலேருந்து பார்க்காத மாதிரி வால் கிளாக் மாட்டி வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சதெல்லாம் வால் கிளாக் இல்லாமல் கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ கேலண்டர் வைக்கிறீங்க, எல்லா ரூம்லேயும் கேலண்டர் வச்சுருப்பாங்க. கேலண்டர் எல்லா ரூம்லேயும் தேவை இல்லைங்க. கேலண்டரும் சொல்கிறேன், இதே மாதிரி மேற்கு பகுதியில் அந்த கேலண்டர் வைங்க. உங்களுக்கு வே தேவைன்னா ஒரே ஒரு கேலண்டர் வச்சுக்கோங்க.
இப்போ அடுத்த ஒரு கேள்வி என்ன முக்கியமான ஒரு கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்க பெட்ரூம் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகளை எல்லாருமே ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை இருக்கணும், அந்த குடும்பத்தில் ஒரு நிம்மதி நிலைக்கணும் அப்படின்னா அந்த பெட்ரூமை வந்து பெட்டு எங்கே அமைக்கணும்?
இந்த தென்மேற்கு மூலை அப்படின்னு சொல்லப்படுகின்ற இடத்துல தான் பெட்டு வந்து நம்ம போடுவோம். ஆனால் பெட்டு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெட்டு போட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த பெட்டை சுற்றி வர்ற மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்து வைங்க, ஒட்டி வச்சிடாதீங்க. அதே மாதிரி அங்கே ஏதாவது ஜன்னல் வைக்கிறீங்க அப்படின்னா தயவுசெய்து ஜன்னல் அந்த இடத்துல வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கூட அதில் கர்டன் போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. இந்த கலர்ஸ் வந்து பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த ப்ளூயிஷ் கலர், ஓகேங்களா, ப்ளூயிஷ் கலர் கொஞ்சம் டார்க்காக வந்து இருக்கிற மாதிரி ஒரு சின்ன வெளிச்சம் இருக்கிற மாதிரி தான் அந்த பெட்ரூமையே அமைக்கணும் நம்ம, ஓகேங்களா. ஃபுல் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை அங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இருட்டாக இருக்க வேண்டிய தன்மை. நான் லைட் ஆஃப் பண்ணிங்கன்னா இருட்டாக இருக்கணும். ஏன்னா அந்த இருட்டு வந்து பழக்கப்படும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த கண் வந்து பழக்கப்படும் போது அதுதான் அந்த தூக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். மற்ற தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அந்த விஷயத்துக்கு தான் சாதகமாக இருக்கும். ஏன்னா அந்த நைருதின்னு சொல்லப்படுகின்ற தென்மேற்கு மூலை அப்படின்னு சொல்லப்படுகின்றதே நில தத்துவத்தை கொண்ட ராகுவினுடைய தன்மையை அங்கே வந்து பிரதிபலிக்கிறது.
முக்கியமாக வந்து இறந்தவங்க இருக்காங்க, முன்னோர்கள் படங்கள் வைக்கும்போது எல்லாருக்கும் எங்கே வைக்கிறதுங்கிறது இது பெரிய ஒரு சந்தேகம். அதில் வந்து குறிப்பாக வீட்டில் வைக்கலாமா கூடாதா, இல்லை பூஜை ரூமுக்கு பக்கத்தில் வைக்கலாமா? நிறைய பேர் வந்து பூஜை அறையிலேயே சாமிக்கு பக்கத்தில் இவங்களுக்கு ஒரு ஃபோட்டோன்னு வச்சுருப்பாங்க. இப்போ இந்த சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் வேணும் சார்.
மனிதர்கள் ரூபத்தில் வந்தவங்க யார் ஃபோட்டோவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பரமாச்சாரியார்கள் இவங்களெல்லாம் விட்டுருங்க, குருவினுடைய தன்மை கொண்டவர்கள்லாம் விட்டுடலாம். ஆனால் இறந்தவருடைய ஃபோட்டோவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூஜை அறையில் வைத்து கொள்ளக்கூடாது. இந்த முன்னோர்களுடைய ஃபோட்டோ, ஓகேங்களா, நம்ம என்னுடைய தாத்தா ஃபோட்டோ சார், என்னுடைய பாட்டி ஃபோட்டோ, இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு அறையில் வடக்கு சுவற்றில் வந்து பார்த்து தெற்கு பார்த்து வைக்க வேண்டும்.
இதில் வந்து பல பேர் வெளியில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது சார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாய்லெட் அப்படின்ற ஒரு விஷயந்தான். அந்த டாய்லெட்டை ஏதோ ஒரு குப்பை தொட்டி மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிட்டு அதை தூக்கி ஒதுக்கி வைக்கிற ஒரு விஷயங்களும், அதுக்கான வாஸ்து சரியில்லைன்னா என்ன மாதிரி பிரச்சனைகள் வீட்டில் நிகழும் சார்? அப்போ அதை எப்படி சரி பண்ணலாம்?
இந்த டாய்லெட் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நம்ம மிகவும் சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் நம்முடைய பொருளாதாரத்துக்கும் சம்பந்தம் இருக்குது, இதுக்கும் ப்ரமோஷனுக்கும் சம்பந்தம் இருக்குது. மகிழ்ச்சியே இல்லை சார், திருப்தி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன், மன விரக்தி அதிகமாக இருக்கிறது இப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எங்கே ப்ராப்ளம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டாய்லெட்டில் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இங்கே உள்ளே போனீங்கன்னா படுத்து தூங்குற மாதிரி இருக்கணும் அந்த டாய்லெட். ஒரு சின்ன அழுக்கு கூட இருக்கக்கூடாது. அந்த சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு டாட் கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு க்ளீனாக நீங்களே உங்கள் டாய்லெட்டை அழகாக க்ளீன் பண்ணுங்கள். உங்களுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், உங்களுடைய பொருளாதாரம் இது எல்லாமே வளர்ச்சி அடையக்கூடிய தன்மை அங்கே தான் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இருக்குது, இதுக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லலாம்.
மக்களோட பல கேள்விகளுக்கு ரொம்பவே அருமையான விளக்கம் கொடுத்தாங்க மகம் ஸ்ரீ சத்யநாராயணன் அவர்கள். ஸோ ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இது போல பல கேள்விகளோட மீண்டும் வேறொரு நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.